அடுத்த அதிர்ச்சியை தரப்போகிறேன், அதிமுகவுக்கு புதிய சவால். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி செங்கோட்டையன் அதிரடி பேட்டி. வணக்கம். அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி மீண்டும் பரபரப்பை கூட்டியிருக்கும் ஒரு முக்கிய செய்தி இது. அதிமுகவுக்கு எதிராக கிளம்பியிருக்கும் புதிய சவாலை அதன் முன்னாள் முக்கிய பிரமுகரே கையில் எடுத்திருக்கிறார். ஜனவரியில் உங்களுக்கு அடுத்த அதிர்ச்சியை கொடுக்க இருக்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் மற்றொரு அதிமுகவாக மாறும். இனிமேல் அதிமுக கிடையாது. தமிழக வெற்றிக் கழகத்தை பலப்படுத்தும் பொறுப்பு என்னுடையது. அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் முக்கிய தலைவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்க முயற்சி செய்வேன் என்று தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகி செங்கோட்டையன் பேசியிருப்பதுதான் இன்றைய ஹாட் டாபிக். செங்கோட்டையனின் இந்த அறிவிப்பு தமிழக அரசியலில் ஒரு திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அவர் முன்வைக்கும் முக்கிய இலக்குகள் என்ன? தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக நிலைநிறுத்துவது. அதிமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண செய்யும் விதமாக அந்த கட்சியில் தற்போது அதிகாரப் போட்டி, தலைமை பிரச்சினை அல்லது பதவி வழங்கப்படாததால் அதிருப்தியில் இருக்கும் முக்கிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்களை தன் பக்கம் இழுப்பது. அடுத்த ஜனவரி மாதத்திற்குள் இந்த அதிர்ச்சி மாற்றத்தை அரங்கேற்ற செங்கோட்டையன் திட்டமிட்டிருப்பது தெளிவாகிறது. அதாவது, அதிமுகவின் அதிருப்தி முகாம்கள் அனைத்தும் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற குடையின் கீழ் வரலாம். இனிமேல் அதிமுக கிடையாது என்ற அவரது வார்த்தை அதிமுகவின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது.